Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, இரத்த சோகை நிறைய பேருக்கு இருக்குது. அதே மாதிரி மூட்டுக்களில் வீக்கம் இருக்குது. இந்த இரத்த சோகை இல்லாமல் நம்ம வாழணும், மூட்டுக்களில் வீக்கம் வரக்கூடாது, கன்னங்கள் எல்லாம் ஒட்டி போயிடும். அந்த மாதிரி நிலை இல்லாமல் வாழ்வதற்கு என்ன மாதிரி பயிற்சி? இது எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமைகின்றது. நம்ம உடம்புல எல்லா உறுப்புகளும் முக்கியமானது. அதில் இரத்த ஓட்ட மண்டலம் அப்படிங்கிறது அற்புதமான ஒரு டிவிஷன். அந்த இரத்த ஓட்ட மண்டலம் நன்றாக இயங்கினா இயங்கினா தான் நமக்கு உடல் இயக்கம், மன இயக்கம், உயிர் இயக்கம் எல்லாமே நன்றாக இருக்கும். இதற்கு ஆதாரம் எது? இதயத்தினுடைய துடிப்பு. அந்த இதய துடிப்பு சீராக இருந்தால் தான் உடம்புல இரத்த ஓட்ட மண்டலம் கரெக்டாக இருக்கும். அதில் உயர் ரத்த அழுத்தம், குறைவான ரத்த அழுத்தம், இரத்த சோகை இந்த மாதிரி எதுவுமே வராமல் இருக்கணும். அப்போ ராஜ உறுப்பான இதயம், இதய வால்வுகள் நன்றாக இயங்கணும். இதற்குரிய முதிரைகள் நம்ம பார்க்க வரோம். அதே மாதிரி மூட்டு வலி சொல்லியிருக்காங்க, மூட்டு வீக்கம், அது வராமல் இருப்பதற்கும் நம்ம முத்திரைகள் பார்க்க போகிறோம். தசவாய்க்களும் நன்றாக இயங்கிருச்சு அப்படின்னா நம்ம உடம்புல மூட்டுக்களினுடைய இயக்கம் சரியாக இருக்கும். அப்போ இந்த இரண்டுக்கும் சேர்த்து ஒரு தெரப்பியாக பார்க்க போகிறோம். இது வந்து இரத்த ஓட்ட மண்டலம் நன்றாக இயங்குவதற்கு நமக்கு இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கணும். அப்படிங்கும்போது இதை பயிற்சி செய்யும் பொழுது ராஜ உறுப்பான இதயமும் பாதுகாக்கப்படுகின்றது. இதய வால்வுகள் நன்றாக இயங்கும். அப்போ ஒரு மனிதனுடைய உடம்புல ராஜ உறுப்பு சிறப்பாக இதயம், இதய வால்வுகள் சீராக, அந்த துடிப்பு சீராக இருந்தால் தான் வாழ்க்கை வளமாக இருக்கும். இதற்கும் உணவிற்கும் நெருங்கிய தொடர்பு, இதற்கும் மனதில் எழுகின்ற எண்ணங்களுக்கும் நெருங்கிய தொடர்பு. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தணும், மன நிறைவோடு வாழணும், திருப்தியாக வாழணும், சந்தோஷமாக வாழணும். ஹார்ட் அட்டாக்கே வராது. எளிமையான நிலை தான். ஆனால் இது எப்படி நம்ம வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணுறது, நமது குணாதிசயங்களை எப்படி மாற்றுவது, எப்படி நம்ம எந்த சூழ்நிலையிலும் டிப்ரெஷன், டென்ஷன் இல்லாமல் வாழ்வது, அதுதான் முத்திரைகள். ஸோ இன்றைக்கு கற்றுக் கொடுக்க அந்த பயிற்சி சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் பயனுள்ளதாக அமையும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் ஆர்த்தி முத்திரை அப்படிங்கிற முத்திரை பார்க்க போகிறோம். ஒரு சில முத்திரைகள் ஒவ்வொரு கையும் ஒவ்வொரு விரல்ல மாற்றி மா நம்ம டச் பண்ணுவோம். அதே மாதிரி தான் இந்த முத்திரையும். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. ஒரு ஐந்து வினாடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள்.
இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். ரெண்டு கை முன்னாடி வச்சுக்கோங்க. இப்போ இடது கை எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. வலது கை எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு three times. Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். இந்த முத்திரை செய்யும் பொழுது உங்களது ஆழ் மனதில் நமது உடலில் இரத்த ஓட்ட மண்டலம் சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இரத்த சோகை அதிகமாக உள்ளவங்க ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை அபான முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவிரல், மோதிர விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சு உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். தசவாய்க்களும் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். மூட்டுக்கள், மூட்டுச்சவ்வுகள் சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். மூட்டு வலி அதிகமாக உள்ளவங்க ஐந்து நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை வருண முத்திரை. சுண்டு விரல், பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ணுறாங்க. ஆர்த்தி முத்திரை. வலதுகை இடதுகை எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ஆழ் மனதில் இரத்த ஓட்ட மண்டலங்கள் சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை அபான முத்திரை. நடுவிரல் மோதிர விரல் என்னோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். தசவாய்க்களும் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். மூட்டுக்கள் மூட்டுச்சவ்வுகள் நன்றாக பிராணாற்றலை பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை வருண முத்திரை. சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் ஆர்த்தி முத்திரை பண்ணுறாங்க. கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் முழுக்க இரத்த ஓட்ட மண்டலம் சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான முத்திரை நடுவிரல் மோதிர விரல் அதனோட மேத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். தசவாய்க்களும் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். மூட்டுச்சவ்வு நல்ல பிராணாற்றலை பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருணமுத்திரை சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பொறுமையாக சுகாசனத்துக்கு வந்துருங்க. கோமுகாசனம் அப்படிங்கிற ஒரு ஆசனம் பண்ண போகிறாங்க. இப்போ மெதுவாக கையை பின்னாடி பிடிக்க பாருங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை கை பின்னாடி பிடிச்சிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ கை பின்னாடி எப்படி கோத்துருக்காங்கன்னு பார்க்கறதுக்காண்டி அப்படி திரும்பிக்கோங்க. திரும்பி ஒரு ட்ரிப் பயிற்சி பண்ணி காமிச்சிடுறேன். கைகளை பொறுமையாக அந்த மாதிரி கோர்த்துக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை. One two three four five six seven eight nine ten. Relax. படி பொறுமையாக திரும்பி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ சுகாசனத்தில் ஆர்த்தி முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போது உங்களது மூச்சோட்டத்தை இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அந்த பகுதியிலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். அநாகத மையம், இதயத்தினுடைய உள்பகுதியிலே உங்களது உணர்வை, உங்களது மூச்சோட்டத்தை ஒரு நிமிடம் கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி மிக எளிமையான பயிற்சி, எல்லோருக்குமே நல்ல பயனளிக்கக்கூடியது. வயதானவர்கள், இந்த கோமுகாசனம் பண்ண முடியாதவர்கள் இந்த முத்திரைகளை மட்டும் மூன்று வேளை பிராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. இரத்த சோகை நீக்கப்படும், மூட்டு வீக்கம் நீக்கப்படும், மன அமைதி கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.